Hi everybody, Tamil cinema வரலாற்றில் அதிக வசூல் செய்த படங்களின் பட்டியல் வெளியானது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. 2024 முடிவுக்கு வந்துடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா தலைவரின் சொந்தங்களுக்கு எல்லாருமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்படி திருப்பி போட்டாலும் தலைவர் தான் கிங்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க எப்படி டைட்டில் மாத்தி போட்டாலும் ஆனா அந்த டைட்டிலுக்கு கிங்கு யாரா இருப்பாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா தான் இருப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க top grossing Kollywood movie world wide since 2010ல இருந்து 2024 வரைக்கும் இவங்க கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு 15 படங்கள் வந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா 9 படங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள். இதோட என்னங்க வேணும் சொல்லுங்க? ஒரு மனிதர் தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கு இதை விட என்னங்க உதாரணம் வேணும்? ஆனா ஒரு மேடையில ஒரு இடத்துல கூட நான் உச்சத்துல இருக்கேன் அப்படின்றத அவர் பதிவு பண்ணதே கிடையாது. ஆனா நிறை குடம் தழும்பாது, குறை குடம் தழும்பும். உங்களுக்கே தெரியும் நான் யார சொல்றேன்னு. அவங்க பேரை நம்மளுடைய சேனல்ல சொன்னாலே அது அசிங்கமா நினைக்கிறேன். அதனால அந்த நடிகருடைய பேரை சொல்ல மாட்டேன். நீங்க புரிஞ்சுக்கினா புரிஞ்சுங்க, இல்ல கேட்டு தெரிஞ்சுங்க. நம்ம யாரையும் கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பால்வாடி பசங்க கம்பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் உண்மையை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா திரையரங்கு உரிமையாளருக்கும் சரி, இப்போ எல்லா பட்டியலும் வெளியாயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வருடம் இறுதியாகிறது, எல்லாரும் பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கடந்த 3 வருடங்களாக தான் இது ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா 2010ல முதல் முதல்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய எந்திரன் படம் தான் அந்த வருடத்தின் டாப் கலெக்ஷன் அப்படின்றத இங்க தெரிவிச்சிருக்காங்க. 2011ல ஏழாம் அறிவு, 2012ல துப்பாக்கி, 2013ல சிங்கம் 2, 2014ல லிங்கா, 2015ல ஐ மூவி, 2016ல கபாலி, 2017ல மெர்சல், 2018ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 2.0, 2019ல பேட்டை, 2020ல தர்பார், 2021 அண்ணாத்த, 2022 பொன்னியின் செல்வன் 1, 2023 ஜெயிலர், 2024 வேட்டையன். எப்படியோ தலைவர் பார்த்தீங்கன்னா இந்த 15 படங்கள்ல 9 படங்கள் தலைவர் தான் கிங்கு அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. இதோட உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணுங்க? அதாவது சில நடிகர், அவர் பேரை சொல்லல, அந்த நடிகர் நான் தான் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில சொல்றாரு. உச்ச நட்சத்திரம், உச்சம் என்றால் என்ன தமிழ் சினிமாவில்? Industrial hit. இந்த இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தது யாரு?
ஒரே ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ வரைக்கும், அதாவது கடந்த 25 வருஷங்கள்ல நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி கமலஹாசன் கொடுத்துருக்காங்க, நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நடிகர் திலகம் ஐயா செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள் இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்துருக்காங்க. ஆனால் கடந்த 25 வருஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உச்சன்னு சொல்றாருல அந்த நடிகர் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. 90களில் வந்தார். இப்போ வரைக்கும் 67 படங்கள் நடிச்சிருக்காரு. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு கூட கிடையாது. அதுவும் இல்லாமல் அவர் கொடுத்த ஹிட்டு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான். ஒரு 4 5 அவ்வளோதான். எல்லாமே ஃப்ளாப். அத்தனை தயாரிப்பாளரும் எங்கே போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு மெர்சல் படம் அவங்க டாப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் மெர்சல் படத்தை எடுத்த அந்த தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் அது எங்கே போச்சுன்னே தெரியல பாவம். ஏன்னா அவங்க ஒரு சின்ன சின்ன விலங்குகளை வச்சு படம் எடுத்துட்டு இருந்தாங்க, நல்லா ஓடிச்சு. நீங்கள் பார்த்துருக்கலாம், பாம்பை வச்சு எடுப்பாங்க, குரங்கு வச்சு எடுப்பாங்க. இப்படியெல்லாம் அவங்க வந்து வசூல் பண்ணி தன்னுடைய சாம்ராஜ்யத்தை கட்டி காத்திருந்தாங்க. ஒரே ஒரு ஆள் எல்லாத்தையும் சச்சிட்டார். ஒரே ஒரு ஆளை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, மெர்சல் என்ற படம். அவ்வளோதான். அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல, ஆள் அட்ரஸே காணோம். ஆனால் இங்கே மெர்சல் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இருக்குது. ஆனால் அந்த ப்ரொடியூசர் எங்கே போனாங்கன்னு தெரியல. ஒன்று மட்டும் நிச்சயங்க, ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் அவுட் அப்படின்ற கணக்காக தான் இருக்கு. இது எப்படியோ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இல்லாத தமிழ் சினிமா கிடையாது. ஒரு பட்டியல் வருதுன்னா அங்க கிங்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியாச்சு, 25 years of industrial hit actors அப்படின்னு சொல்லிட்டு. பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா அது ஹிந்தியில சல்மான் கான், பாபி டயோல், அமீர் கான், ஷாருக் கான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோலிவுட் இவங்க வெங்கடேஷ், தருண், பாலகிருஷ்ணா, சிரஞ்சீவி, மகேஷ் பாபு, அனுஷ்கா, ராம் சரண், பவன் கல்யாண், பிரபாஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்தவங்க அப்படின்ற லிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோலிவுட், இது மலையாளம். மோகன்லால், மம்முட்டி, பிருத்திவிராஜ், நிவின் பவுலி, டோவினோ தோமஸ், சோபின் ஷோஹர் இது போல நடிகர்களுடைய பேர்லாம் வருது. அதுக்கப்புறம் சாண்டல்வுட், இவங்க வந்து உபேந்திரா, விஷ்ணுவர்தன், சிவராஜ்குமார், கணேஷ், யாஷ், புனித் ராஜ்குமார் இவங்க பேர்லாம் வருது. ஆனா கோலிவுட்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பேர் மட்டும்தாங்க வருது. கடந்த 25 வருஷங்களா பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஹிட் தலைவர் தான் கொடுக்குறாரு. அந்த இண்டஸ்ட்ரியல் ஹிட்டை தலைவர் தான் உடைக்கிறாரு. இதை பாருங்க, படையப்பா படம் வந்துருந்துச்சு, அது இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் சந்திரமுகி வந்து அந்த இண்டஸ்ட்ரியல் ஹிட் சாதனையை உடைக்கிறாரு.
சந்திரமுகி இண்டஸ்ட்ரியல் ஹிட்டை நம்ம சிவாஜி அவர்கள் வந்து சிவாஜி த பாஸ் அவங்க வந்து உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவாஜியுடைய அந்த ஹையஸ்ட் கலெக்ஷனை எந்திரன் படம் வந்து உடைக்குது. அதுக்கப்புறம் எந்திரனுடைய ஹையஸ்ட் கலெக்ஷனை கபாலி வந்து உடைக்கிறாரு. அதுக்கப்புறம் கபாலியுடைய ஹையஸ்ட் கலெக்ஷனை 2.0 வந்து உடைக்குது. 2.0 இதோடைய ஹையஸ்ட் கலெக்ஷனை யார் முறியடிப்பாங்க? கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இது கூலியா இல்ல ஜெயிலர் 2வா? ஏன்னா ஜெயிலர் பார்த்தீங்கன்னாக்கா 600-700 கோடி வசூல் பண்ணிச்சு. ஆனா 2.0 வசூலை பீட் பண்ணல அப்படின்றது மட்டும் உண்மை. ஆனா 1000 கோடிக்குள்ள வசூல் அடிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா அவங்க நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. சரி, எது எப்படியோ நல்லது நடந்தா நல்லதுதான். ஓகே, வெளிப்படையா இப்போ நமக்கு தெரிய வரும் கூலி படம் எவ்வளோ வசூல் பண்ணோம் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.